சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரமா பேசுகிறேன். நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு நல்ல தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த பதிவை வெளியீடு செய்கிறேன். இந்த பதிவை கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயம் ஒரு நல்ல புரிதலும் தெளிவும் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்? இன்றைய நாள் 26/2/2025 மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரியில் சிவபெருமானுடைய சிறப்புகளை பற்றியும் சில நல்ல தகவல்கள், சில உண்மையான புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான சில விஷயங்களை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட பேச போகிறேன். அதாவது, சிவநாமத்தை சொன்னால் என்ன கிடைக்கும்? சிவநாமத்தை சொன்னால் கஷ்டப்படுவோமா? சிவநாமத்தை சொன்னால் முக்தி கிடைக்குமா? சிவநாமத்தை சொன்னால் பற்றுகள் அறுந்து போகுமா? ரொம்ப துறவரம் எடுத்துக்கிட்டு முற்றும் துறந்த ஒரு துறவியாகிவிட முடியுமா? சித்தராகிவிட முடியுமா? சிவநாமத்தை சொல்வதால் வேறு என்ன கிடைக்கும்? ருத்ராட்சம் தரிப்பதாலும் விபூதி தரிப்பதாலும் என்ன வாழ்க்கையில் மாற்றம் வந்துட போகுது? இந்த மாதிரி இருக்கிறதுனால யாருக்கு எதை தெரியப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம்? மற்றவங்க முன்னாடி தன்னை எப்படி காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மாற்றமான தோற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்காக ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஒரு மரியாதை கொடுக்கணும், மற்றவங்க தன்னை நம்பணும், தன்னை பார்க்கும்போது மற்றவங்க வணங்கணும், நம்ம ருத்ராட்சம் போட்டுட்டா நாம் சொல்கிற சொல்லெல்லாம் உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறத மற்றவங்க நம்பணும், ருத்ராட்சம் போட்டவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க அப்படின்னு நம்பணும். இப்படி சில விஷயங்களை பிறருக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக, பிறருக்கு புரிய வைக்கிறதுக்காக ருத்ராட்சம் தரிக்கிறவங்களா? ஏன் இந்த கேள்விகளை நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், இந்த ருத்ராட்சத்தை தரித்த மக்கள் ஒவ்வொரு விதமாக இருக்கிறத, ஒவ்வொரு விதமான ஒரு வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துகிறத நிறைய நாம் எல்லாருமே பார்க்குறோம். நான் மட்டும் இல்லை, சமூகத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் பார்க்குறோம். ஸோ இதுக்கு ஒரு தெளிவான விழிப்புணர்வு கட்டாயம் வேணும். அதே நேரத்தில் ஒரு புரிதலும் வேணும். ஏன்னா இந்த சிவபெருமான் அப்படிங்கிறவர் ஒரு இறைவன் அப்படிங்கிறத தாண்டி எல்லார் கூடயும் எப்பவும் எல்லாத்துலேயும் கலந்துருக்கிற ஒரு உண்மை அப்படிங்கிறத முக்கியமாக புரிஞ்சுக்கணும். சிவநாமத்தை சொன்னால் பற்று அருந்து போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனை பேருக்கு அந்த மாதிரி அருந்திருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். பற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் ஈடுபாடு, அதீதமான இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம், ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆசை, இதெல்லாம் கலந்த ஒரு வார்த்தை தான் இந்த பற்று.
எத்தனை பேருக்கு இந்த பற்று அருந்து போயிருக்கு, இல்லாமல் போயிருக்கு? ஏதாவது ஒரு பொருள் மேலே, ஒரு உறவு மேலே, எது மேலேயாவது உங்களுக்கு ரொம்ப ஒரு பற்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஈடுபாடு, ஆர்வம், ஒரு எதிர்பார்ப்பு, நம்பிக்கை, இது போன்ற எல்லா உணர்வுகளையும் சேர்த்த ஒத்த வார்த்தை தான் பற்று. அப்படி நீங்கள் எது மேலேயாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் சிவநாமத்தை ஒரு 2 வருஷம் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த ஈடுபாடு உங்களை விட்டு குறைஞ்சிருக்கா? கண்டிப்பாக குறைஞ்சிருக்காது. ஆனால் சீராகி இருக்கும். அதாவது ஒரு விஷயம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு பற்று இருக்குது, ஒரு உணர்வு எல்லா மனிதருக்கும் இது இருக்குது அப்படின்னா, சிவநாமத்தை சொல்வதால் பற்று அற்று போகுமா, அருந்து போகுமா, இல்லாமல் போகுமான்னா அப்படி ஒரு உணர்வே இல்லாமல் அவரால் எடுக்க முடியாது. ஏன்னா அது டிஃபால்ட்டாக இருக்குது. ஆனால் சிவநாமத்தை தொடர்ந்து சொல்லும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு டைரக்ஷன் வந்து கரெக்டாகும். கண்ணா பின்னான்னு ஒரு மாதிரி சிதஞ்சு போயிருக்கிற இந்த உணர்வுகள் என்ன ஆகும்னா, ஒரு சீரான நிலைக்கு, ஒரு ஒழுங்கான நிலைக்கு, ஒரு கரெக்டான டைரக்ஷனுக்கு இது வந்து சேரும். பற்று அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் போகாது, இருக்கும், சரியான டைரக்ஷனில் இருக்கும். ருத்ராட்சத்தையும் விபூதியையும் போட்டுட்டு சிவநாமத்தை சொல்லிட்டு சிவன் கோயிலுக்கு தொடர்ந்து போய் நீங்கள் ஆராதனை பண்ணுறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாற்றம் வந்து கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க. இன்றைக்கி இதுக்கான விளக்கத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது மாயை. மாயை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தவறானதா? மாயை அப்படிங்கிறது ஒரு குற்றமானதா? மாயையில் சிக்கியிருக்கோம், இந்த மாயை திரையை வந்து விளக்கணும், இந்த மாயையை வந்து அழிக்கணும், மாயையில் மூழ்கி வந்து மனிதன் வந்து தவறுகளை செய்கிறான் அப்படின்னு சொல்லி மாயையை வந்து நிறைய நிறைய பேர் வந்து குற்றம் சொல்கிறதும், மாயையை வந்து சாடி பேசுகிறதையும், மாயையை வந்து அறுக்கணும் அப்படின்னு எல்லாம் பேசுகிறது, இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து நிறைய பேர் பயன்படுத்துகிறத நம்ம வந்து பார்க்கணும். இந்த மாயை அப்படின்னா முதல்ல என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மாயை அப்படிங்கிறது வந்து ஒரு தீம்னு வச்சுக்கோங்களேன். எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நிறம், ஒரு தீம், ஒரு இருட்டுன்னு வச்சுக்கோங்க. இருட்டுன்றதை வந்து போக்க முடியாது இல்லையா, நீக்க முடியாது. அதே மாதிரி வெளிச்சத்தையும் வந்து நீங்கள் நீக்க முடியாது, போக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இதெல்லாம் இருக்குது, அப்படியே இருக்குது, இயற்கையிலேயே வந்து இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு தீம்னு வந்து புரிஞ்சுக்கோங்க. இந்த தீம் நல்லதா கெட்டதானா அந்த தீம்குள்ளே தான் எல்லாமே நடக்குது.
இப்போ ஒரு இருட்டு இருக்குது, அந்த இருட்டுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு லைட் போட்டிங்கன்னா அங்கே என்ன இருக்குன்னு உங்களால் பார்க்க முடியும். ஒரு டார்க்கான ஒரு இடத்துல ஒரு லைட் போட்டிங்கன்னா என்ன இருக்குன்னு நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அப்படி நீங்கள் இந்த ஒரு தீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இருளில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், எப்படி லைட் போடுறோமோ, போட்டதுக்கு பிறகு நமக்கு அது தெரியுதோ, அந்த மாதிரி இந்த மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, இந்த தீம், இதை அறியாமை, இதை வந்து அறியாமை அப்படிங்கிற ஒரு ஒரு சப்ஜெக்ட்குள்ளே போய் அதுலேயே மூழ்கி அவ்வளவுதான் அப்படின்னு வாழாமல் அறியாமையை போக்கி வெளிச்சத்துக்கு வரணும், ஒரு பிரைட்னஸ்க்கு நீங்கள் வரணும் அப்படின்னு அர்த்தமாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அறியாமையை நீக்குவதற்கு என்ன வேணும்? இந்த மாயைக்குள்ளே என்னெல்லாம் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன வேணும்? அதுக்கு தான் சிவநாமம் வேணும். சிவனுடைய மந்திரத்தை சதா சொல்லும் போது என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாயைக்குள் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். அப்படி நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, எதை நோக்கி மனிதன் வந்து போகிறான், என்ன பண்ணுறான், எப்படி மனிதனுடைய வாழ்க்கை வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற உண்மையெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். மனித குலத்துக்கு இறைவன் படைச்சி வச்சிருக்கிற விஷயங்களை பற்றின எல்லா உண்மைகளையும் ரகசியங்களையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அப்படி தெரிஞ்சுக்கிற பட்சத்தில் அறியாமை வந்து நீங்கி ரொம்ப வந்து பிரைட் ஆகிடுறீங்க. அறியாமை வந்து போயிடுது உங்களை விட்டு. அறியாமைனா என்னது? என்ன இருக்குன்னு தெரியாத ஒரு விஷயத்தை தான் அறியாமைன்னு சொல்கிறோம். படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் இருக்கிற விஷயம் மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். படித்தவங்களுக்கு அது என்னன்னு தெரியும், படிக்காதவங்களுக்கு என்னன்னே தெரியாது இல்லையா? அந்த மாதிரி இந்த மாயைக்குள்ளே மறைஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா லைஃப்பை நீங்கள் எல்லாம் எப்படி டைரக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஸோ மாயைக்குள் மறைஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை கண்ணில் காட்டுறதுக்கு இந்த சிவ மந்திரம் உதவும். மாயை எனும் பூட்டை கர்மம் எனும் சாவியை கொண்டு திறக்க வேண்டும். அதாவது நீங்கள் தொடர்ந்து சிவநாமம் சொல்கிற ஒருத்தவங்க, நான் துறவி ஆயிட்டேன், முற்றும் துறந்தவனாயிட்டேன், சந்நியாசம் ஆயிட்டேன், இப்படியெல்லாம் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். சாமியார் ஆயிட்டேன். அதாவது சிவநாமத்தை சொல்லி சொல்லி என்ன ஆகுதுன்னா, அறியாமை நிலை வந்து சில பேருக்கு மேலும் அறியாமைக்கு வந்து தள்ளப்பட்டு புரியாத ஒரு நிலைக்கு வந்து போயிடுவாங்க. சிவநாமத்தை சொல்லும் பொழுது அவங்களுடைய கர்மமும் அவங்களுடைய மைண்டும் எந்த மாதிரி இருக்குங்கிறத பொறுத்து தான் அது வந்து ஃபங்க்ஷன் ஆகும். சில பேர் ரொம்ப மேலும் அறியாமை அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போய் சதா ஒரு இடத்துல போய் உட்காந்துருவாங்க. ஒன்றும் செயல்படவே முடியாது, என்ன பண்ணணும்னு தெரியாத ஒரு நிலைக்கும் போய் உட்காந்துடுவாங்க.
அதாவது ஒரு மனிதன், ஒரு ஒரு ஒருத்தர், ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. அதில் யாராவது ஒருத்தர் சிவபக்தர் இருக்காங்க, ரொம்ப சிவன் வழிபாடு செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு பக்தி அதிகமாகி எல்லாரையும் விட்டுட்டு போயிடுவாங்க. வீடு குடும்பம் எல்லாரையும் விட்டுட்டு எங்கேயாவது வெளியே போயிடுவாங்க. அப்படி வெளியே போயிடுறதுனால அவங்க பெரிய சிவன் பக்தரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. எப்படி இல்லை அப்படின்னா, இப்படி போகிறதுனால அவங்க கடமையை வேணும்னா கைவிட முடியும், தேவையை அவங்களால கைவிட முடியாது. தேவைங்கிறது கண்டிப்பாக உணவு வேணும், தண்ணி வேணும், இருக்கிறதுக்கு ஒரு ஏதாவது ஒரு சத்திரமாவது வேணும், போத்திக்கிறதுக்கு ஒரு போர்வையாவது வேணும், சாப்பிட கண்டிப்பாக உணவு வேணும், குளிக்கணும், இப்படி எல்லாமே தேவை இருக்கு இல்லையா? அந்த தேவையை அடையிறதுக்கு, தீர்த்துக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு கர்மங்களை அவங்க செய்து தான் ஆகணும். அந்த கர்மம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், மாயை எனும் பூட்டை கர்மம் எனும் சாவியால் திறக்க வேண்டும் அப்படின்னா திரும்பவும் அதே தான், கடமையை ஒரு மனிதனால் கைவிட முடியும், தேவையை கைவிட முடியாது. மாயை எனும் இருளில் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும், உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்கள் சிவத்தை அடைய முடியும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேருண்மையை நீங்கள் உணரணும். அந்த பேருண்மையை நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். வெறும் நீங்கள் ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது நான் சொன்ன இந்த மாயை எனும் பூட்டை சுத்தியால் நீங்கள் அடித்து உடைக்கிறது போல அர்த்தமாகும். இந்த மாயைக்குள் மறைந்திருக்கிற விஷயங்களை எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறவர், இந்த மாயை எனும் ரூம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா விஷ்ணு கிட்ட இருக்குது. விஷ்ணுவினுடைய அனுகிரகம் கட்டாயம் வேணும். நிறைய சிவன் பக்தர்கள்கிட்ட நான் பார்க்குறேன், விஷ்ணுவை வெறுக்கிறது, பெருமாளை நிந்திக்கிறது, உதாசீனப்படுத்துறது, நமசிவாயம் அவரை தான் வந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு பிடிவாதமான ஒரு பக்தியை வந்து நிறைய பேர்கிட்ட நான் பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த உண்மையை வந்து உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதில் இருக்கிற உண்மை வந்து புரியும். நீங்கள் சாவியை போட்டிங்கன்னா பூட்டை வந்து ஈஸியாக திறந்துடலாம். அப்படி நீங்கள் சாவியை போட்டு திறக்கணும்னா விஷ்ணுவினுடைய ஆராதனை கண்டிப்பாக வேணும். சுத்தியால் நீங்கள் எப்போ பாரு வந்து பூட்டை உடைக்கணும் அப்படின்னா வெறும் சிவநாமத்தை நீங்கள் சொல்லணும். ஸோ மாயை எனும் டார்க் ரூம் யாருன்னு கேட்டிங்கன்னா விஷ்ணு. அதுக்குள்ளே இருக்கிற ரகசியங்களை எல்லாம் நீங்கள் பார்க்கணும், ஞானத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னா சிவனுடைய மந்திரம் வந்து வேணும். அதுதான் சாவி. அந்த சாவியை நீங்கள் நேரான ஒரு வழியில் அடையணும் அப்படின்னா சிவபக்தியில் நேர்மையும் உண்மையும் தான் இருக்கணுமே தவிர போலியான ஆடம்பரங்களும் பொய்யான வாக்குறுதிகளும் போலியான ஒரு முகத்திரையும் இருக்கக்கூடாது. இந்த மகா சிவராத்திரியில் சிவனை ஆராதனை செய்யும் அத்தனை பக்தர்களுக்கும் சிவபெருமானின் அருளும் ஆசிர்வாதமும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சிவபெருமானின் பரிபூரண அருளை பெறுவதற்கு நீங்கள் விஷ்ணுவையும் சேர்த்து ஆராதனை செய்ய வேண்டும். இதுதான் உண்மை. ஹரி ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை சொல்லுங்கள், கைமேல் பலன் கிட்டும். சிவாய நம. வணக்கம்.